கொடி போடும் வழக்கமும் இல்லை இவருக்கு, வெடி வைக்கும் வழக்கமும் இல்லை அவருக்கு. தடிகொண்டு தாக்கும் தடித்தனம் இல்லை, தடிபிடிக்கும் வயதிலும் தளர்ந்த பாடில்லை. ஆனால் கொடிபிடிக்கும் ஆசை இவருக்கு உண்டு. ஏழை வடிக்கின்ற கண்ணீருக்கு வகை தேடினார் நன்று. இவரிடம் நான் கற்ற பாடங்கள் விடாமுயற்சி, தைரியம், நேரம் தவறாமை. அன்னாரின் மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று ஊர் புகழ வேண்டும் என்று அவருடைய கருத்தை நானும் கடைபிடித்து வாழ்கிறேன். அதன்படியே நற்பெயரும் உண்மையும் நன்மையும் கிடைக்கிறது. எனவே அவரை நினைவு கூர்ந்து இன்னைக்கு மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். அவரை சந்தித்தது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன் சென்னையில். நன்றி, வணக்கம்.